இப்போ வந்து குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கரம் மசாலா ஐட்டம்ஸ், பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, சோம்பு, கடல் பாசி, ஏலக்காய், கிராம்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகா வந்து கீரி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து 2 பூண்டு எடுத்து உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா வதக்கிப்போம். ஒரு 20 சின்ன வெங்காயம் வந்து உரித்து அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் 2 ஸ்பூன் கிட்ட வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிப்போம். இப்போ வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ வாத்து பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் கிட்ட வந்து தயிர் விட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட வந்து ஊற வச்சுருந்தேன், அது எல்லாமே இதில் சேர்த்துப்போம். சேர்த்து விட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே மூடி இருக்கட்டும். இப்போ 4 ஸ்பூன் கிட்ட வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து விட்டு இந்த வாத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். மசாலாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு வாத்துக்கு தேவையான அளவு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஊற வச்சுருந்தேன்ல வாத்து, அதே பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தயிர் ஊற்றி கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி இருக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விசில் வச்சு இது பண்ணிக்கலாம், வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சிச்சு. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் ஒரு 5 விசில் வச்சு நான் எடுத்துக்கிறேன் வாத்தை. இப்போ கறியும் வெந்துடுச்சு, குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் நான் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.